அந்தந்த இடத்த அதிகாரம் அந்தந்த இடத்திலே பரவலாக்கப்பட்டால்தான் இந்த நாட்டு ஆட்சி முறையிலே ஒரு நல்ல மறுமலர்ச்சி ஏற்பட்டு மிக நல்ல நிலைக்கு வர முடியும்.
வணக்கம். போன வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், தமிழ்நாட்டின் ரூட்டு தலை அறிஞர் அண்ணா அப்படின்னு. நன்றி ஜான். ஆக்சுவலாக இப்போ இருக்கிற திமுக தலைமை அலுவலகம் வந்து அண்ணா அறிவாலயம், எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி ராயபுரத்தில் அண்ணா காலத்தில் இருந்தது பேர் அறிவகம். அந்த அறிவகத்தை திறந்தவர் பேரும் ஜான் அவர்கள், VM John அவர். இந்த வாரம் கூட ஜான் அப்படின்றவர் வந்து நினைவு கூறப்பட்டார். அது யார் அப்படின்னா Sir John Marshall. Sir John Marshall பற்றி ஆரியமாயை புத்தகத்தில் அண்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவை ஆரிய வர்த்தம் என்று கூறியும் இந்திய நாகரிகத்தையே ஆரிய நாகரிகம் என்று மொழிந்தும் உலகு கிடந்தது. பேராசிரியர் சர் ஜான் மார்ஷல் திராவிட பண்புகளை ஆராய்ந்தறிந்து கூறிய போதுதான் மேனாட்டர்களின் கண்களில் இருந்த கரையும் கருத்தில் இருந்த மாசும் நீங்கிற்று. பிறகு ஆரியம் திராவிட நாகரிகத்தை எவ்வளவு பால்படுத்திற்று என்று ஆராய்ச்சி வரலாற்றாயிற்று. இது வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆரியமாயையில எழுதிய தொகுப்பின் ஒரு பகுதி. அந்த சர் ஜான் மார்ஷலுக்கு அண்ணாவின் கொள்கை வாரிசான முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 நாட்கள் முன்பு ஒரு சிலையை திறந்து வைத்தார்.
சிந்துவெளி பண்பாட்டை கண்டுபிடிச்சது மூலமா நம்ம வரலாற்றையும் பெருமையும் மீட்டவர் ஜான் மார்ஷல். அவரை சிறப்பிக்கிறது தமிழ்நாடு அரசுக்கு பெருமை. ஜான் மார்ஷல் அவர்களுக்கு சிலை வச்சது திராவிட மாடல் அரசு என்ற பெருமையும் நிலைக்கும். இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை தமிழை தவிர்த்துவிட்டு இனி எழுத முடியாது என்பதை நாம் உரக்கச் சொல்வோம். ஜான் மார்ஷல் அவர்கள் கண்டுபிடிப்பின் நூற்றாண்டுல அவருக்கு நாம் நன்றியை உரித்தாக்கி அவர் விட்ட பணியை நாம் தொடர்வோம்.
ஓகே, ஷோக்குள்ள போகலாம். அண்ணாவின் கொள்கை வாரிசு யார்? 100 வருடமாவது சர் ஜான் மார்ஷல் அவர்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றியும் திராவிடர்களின் தொன்மையை பற்றியும் வெளியிட்டு இந்த 100 ஆண்டை வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் கொண்டாடுகிறது. அண்ணாவின் பெயரையும் திராவிடத்தையும் தாங்கியுள்ள அதிமுக கட்சி என்ன செய்கிறது?
தமிழ்நாட்டில் ஆரியமும் இல்லை, திராவிடமும் இல்லை, சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் சாதிய தலைவர்களா அடையாளப்படுத்துறாங்க அப்படின்ட்டு.
அதாவது இதெல்லாம் புராணம் படிக்கணும், நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்லை.
2019 ஒரு விவாதம் நடந்தது. அது என்ன விவாதம்னா, கலைஞரும் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பிறகு அண்ணா வழியில் நடப்பது திமுகவா அதிமுகவா? 2018 கலைஞர் அவர்கள் மறைந்து விட்டார். 2016 இறுதியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் மறைந்து விட்டார். அதுக்கப்புறம் நடந்த விவாதம் இது. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அதிமுகவின் நிறுவிய திரு எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா வழியில் பயணித்தாரா? கடந்த ஷோல தேசிய கல்விக் கொள்கை, delimitation, இந்தி திணிப்பை பத்தி பார்த்தோம். இந்த ஷோல மாநில சுயாட்சியை ஒரு அளவீடா வச்சு அண்ணா வழியில் திமுக பயணிச்சதா அதிமுக பயணிச்சதான்றதை பார்க்க போறோம். மாநில சுயாட்சியை பத்தி ஸ்பெசிஃபிக்காக பேசுறதுக்கு இன்னொரு ரீசனும் உண்டு. 1974 கலைஞர் அவர்கள் மாநில சுயாட்சி தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வந்து இந்த வருஷத்தோட 50 ஆண்டுகள் ஆகிறது. மாநில சுயாட்சியின் பொன்விழா ஆண்டு இது. திமுகவின் இன்றைய முக்கிய குறிக்கோள்கள் யாவை அப்படின்னு 1965 பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் இல்லுஸ்ட்ரேட்டட் வீக்லின்ற நாளிதழ் ஒரு கேள்வியை எழுப்புச்சு. அதுக்கு என்ன அண்ணா சொன்னார்னா, உண்மையான கூட்டாட்சி மலர இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி அமைத்தல், மாநிலங்களுக்கு கூடுதலான சுயாட்சி உரிமை பெறுதல், சிறுபான்மை வகுப்பினரின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் சரிசம விகித பிரதிநிதித்துவ முறைக்காக பாடுபடுதல், ஜனநாயக சோசியலிசத்தை அடைதல், ஐந்தாவது சாதியை ஒழித்தல். 28/7/1968 விருகம்பாக்கத்துல மாநில சுயாட்சி மாநாட்டில் அண்ணா அவர்கள் பேசினார். அதுல முக்கியமான விஷயம், திராவிட நாடு கிடைத்தால் என்னென்ன பெறுவோமோ அவை ஒவ்வொன்றையும் இந்திய யூனியன் உள்ளே இருந்து பெறலாம், பெற வேண்டும், பெற முடியும் என்ற நம்பிக்கையிலே தான் இருக்கிறோமே தவிர திராவிட நாட்டுக்கான காரணங்கள் ஒன்றையும் நாங்கள் விட்டுவிடவில்லை. மாநில சுயாட்சி வேண்டும் என்று நாம் கேட்கிற போது இப்படி பேசுவது மத்திய அரசை குலைப்பதாகும், நாட்டுக்கு பெருத்த ஆபத்து வரும் என்று கூறுகின்றனர். மக்களின் சுகதுக்கத்தோடு பின்னி பிணைந்திருப்பது மாநில அரசு தானே தவிர மத்திய அரசு அல்ல. மாநில அரசுதான் மக்கள் குறைகளை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டியவர்கள். அண்ணா மாநில சுயாட்சி என மீண்டும் மீண்டும் இப்ப சொல்றதுக்கான காரணம் என்ன? அண்ணா வந்து 1969 மறைந்தார். 1969 கலைஞர் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதே ஆண்டு 1969 ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்டது. ராஜமன்னார் குழு எதுக்கு அமைக்கப்பட்டதுன்னா, ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் ரிலேஷன்ஷிப்பை ஆய்வு பண்றதுக்கான ஒரு நீதி அரசரா ராஜமன்னார் அதுக்கு வந்து தலைமையும் தாங்கினார். 1921 ராஜமன்னார் குழு மத்திய மாநில அரசின் உரிமைகளை தொடர்பான ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தது. இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட போது அன்றைய ஜனசங்கின் ஒரு தலைவராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் எதிர்த்தார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த குழுவின் பரிந்துரைகள் ஆபத்தான அளவிற்கு பிராந்தியத்தை வற்புறுத்துகிறது. ராஜமன்னார் போன்ற மரியாதைக்குரிய நபர்களை வைத்து திமுக தனது பிரிவினைவாத அரசியலின் அடையாளமாக முன்வைப்பதில் வெற்றி பெற்றுள்ளது அப்படின்னு திரு வாஜ்பாய் அவர்கள் சொன்னார். அப்படி இப்போ கட் பண்ணோம் அப்படின்னா, நம்மளுடைய முதல்வர் அவர்கள் ரூ என குறியீட்டுடன் 2025-26 பட்ஜெட்டை வெளியிட்டார். அதற்கு ஒன்றிய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மொழி பிராந்தியவாதம் என்னும் பெயரில் பிரிவினைவாத உணர்வை தூண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் இதையும் நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
1974ல.
சட்டமன்றத்துல விவாதம் நடைபெற்றது. விவாதத்தில் என்ன நடந்தது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் ஏஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றான்றதை கேளுங்க.
அஇஅதிமுகவை ஏன் நீங்கள் வந்து திராவிட கட்சியை ஏற்றுக்கொள்ளலைன்னு சில பேர் கேட்குறாங்க. அதுக்கான அனைத்து பதில்களும் 74 சட்டசபையில் இந்த தீர்மானம் கொண்டு வரும்போது அஇஅதிமுகவினர் கூறிய கருத்துக்களை படித்தால் நமக்கு தெரியும். காங்கிரஸை விட அதிகார குவிப்புக்கு சாதகமாக குரல் கொடுத்தவர்களாக அவர்கள் இருக்காங்கங்கிறது வந்து இதில் வந்து 1974 உடைய அந்த மொத்த டிபேட்டையும் வந்து அவங்க ஆழி செந்தில்நாதன் தொகுத்து புத்தகமாக போட்டிருக்கிறதுனால யார் வேணாலும் இப்போ பார்த்துடலாம். ஆனால் அந்த டிபேட் வந்து எல்லாருக்கும் ஆக்சசிபிளாக இருக்குது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது ரொம்ப தெளிவாக அதிகார குவிப்பு வர்சஸ் அதிகார பகிர்வு அப்படிங்கிறதுக்கான பார்வை தெளிவு தான். இதில் வந்து அதிகார பகிர்வு ஏன் முக்கியம்னு பேசின நாவலர் வந்து பின்னால் அஇஅதிமுக பொதுச் செயலாளராக மாறலாம். அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, காலத்தின் கோலம் தான் சொல்லணும், அதுக்கு மேலே என்ன சொல்கிறது. ஆனால் 74 வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக திமுக அதிமுகக்குள் இருக்கக்கூடிய இந்த இடைவெளி, அதிகார பங்கீடுக்கான திமுகவும் அதிகார குவிப்புக்கான அதிமுகவும் அப்படிங்கிறது மிக தெளிவாக வருது. இப்போ இந்த அதிகார பங்கீட்டுக்கான திமுக அப்படிங்கிறது வந்து ஏதோ தமிழகத்துக்கான அதிகாரமாக மட்டும் அது யோசிக்கவில்லை. இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களுக்கான அதிகாரமாக அது தன்னை சிந்தித்துக் கொள்கிறது.
முக்கியமான விஷயம், எட்மன் என்ற அதிமுக எம்எல்ஏ அவர்கள் என்ன சொன்னார்னா, மாநில சுயாட்சி என்று சொல்லாமல் கூடுதல் அதிகாரத்தை கேட்கிறேன் என்றுதான் அண்ணா சொன்னார். இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதற்காக, நாட்டினுடைய தொழில் வளத்தை பெருக்குவதற்காக கூடுதல் அதிகாரத்தை கேட்கிறேன் என்றுதான் சொல்லியிருக்கிறாரே தவிர அண்ணா அவர்கள் எங்கேயாவது மாநில சுயாட்சி என்ற வார்த்தையை உபயோகித்தாரா? எங்களால் சுட்டிக்காட்ட முடியாது, உங்களாலும் முடியவில்லை அப்படின்னு அதிமுகவை சார்ந்த எட்மண்ட் அவர்கள் சொன்னார். மேலும் எட்மண்ட் அவர்களும் அதிமுகவினரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தீர்மானத்தில் பிரிவினைவாத வாடை அடிக்கிறது, இந்த தீர்மானத்தை குப்பை தொட்டியில் தான் போட வேண்டும் என்றனர். அதிக அதிகாரம் வழங்குங்கள், ஆனால் அதை திமுகவிற்கு வழங்காதீர்கள் என வாதிட்டவர்கள் தான் அதிமுகவினர். நம்ம ஏற்கனவே 65இல் அண்ணா சொன்னதை உங்கள் திருப்பி நினைவு கூற விரும்புகிறேன். மாநில சுயாட்சிக்காக அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்பதுதான் அண்ணாவின் கோரிக்கை. கலைஞர் அதற்காக ஒரு குழு அமைத்து அதுல கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் விவாதம் வரும்போது அதை எதிர்த்தவர்கள், வெளிநடப்பு செய்தவர்கள் அதிமுகவினர். மத்திய மாநில அரசை கலைக்கக்கூடாது அப்படின்றது ராஜமன்னார் குழுவோட ஒரு தீர்மானம். அதையும் எதிர்த்து வெளிநடப்பு செய்தவர்கள் அதிமுகவினர். மிசாவுக்கு பிறகு ஒன்றியத்தில் ஜனதா ஆட்சி. அந்த ஜனதா ஆட்சி காலத்துல ராஜ்யசபால மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கங்களை கலைக்கக்கூடாது அப்படின்னு திமுகவை சார்ந்த ராஜ்யசபா உறுப்பினர்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. அதற்கு எதிராக வாக்களித்ததும் இதே அண்ணா திமுக ஆட்சி தான். எம்ஜிஆரிடம் உங்கள் கொள்கை என்ன அப்படின்னு கேட்டபோது அண்ணாயிசம் தான் என் கொள்கை அப்படின்னு சொன்னார். ஆனா அதே எம்ஜிஆர் தான் மாநில உரிமை என பேசிய அண்ணாவுக்கு எதிராக பல சம்பவங்கள் இது போல செய்துள்ளார். அதில் இதுவும் ஒன்று. அப்படியே 2023 வந்தீங்க அப்படின்னா மாநிலங்களவையில ஒன்றிய அரசாங்கம் டெல்லி சர்வீஸ் பில் அப்படின்றத கொண்டு வராங்க. அதாவது டெல்லி மாநிலத்தில் உள்ள முதலமைச்சரின் அதிகாரங்களை, மாநில அரசின் அதிகாரங்களை குறைக்கக்கூடிய பில். அதற்கு கூட ஆதரவா வாக்களித்தவர் தான் நம்மளுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் edapadi அவர்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு எதிர்த்து வாக்களித்தார். அவரும் கிரிட்டிசைஸ் பண்ணார். அண்ணா பெயரில் கட்சியை கொண்டு இது போல செய்யலாமா அப்படின்ற விமர்சனமும் அப்போது எழுப்பப்பட்டது. அதிமுக என்பதே ஒரு வாழ்வியல் தான். திரும்ப 1983க்கு வந்தோம் அப்படின்னா புதுகை, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா முதலமைச்சர்கள் பெங்களூரில் கூடினார். அதெல்லாம் யாருன்னா டி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஹெக்டே அவர்கள், ராமாராவ் போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த சதன் கான்க்ளேவ் முடிவில் சில பரிந்துரைகள் எடுக்கப்பட்டது. அதை பத்தி இந்தியா டுடேல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1971 ராஜமன்னார் கமிட்டியின் பரிந்துரைகள் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக புறக்கணிக்கப்பட்டு இப்போது தென்னக முதல்வர்கள் அதே குரலில் ஒலிக்கின்றனர் அப்படின்றது. இந்த கான்க்ளேவின் முடிவாக ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அதுதான் சர்க்காரியா கமிஷன். இந்த சம்பவம்லாம் நடக்கும்போது 1983 கலைஞர் என்ன சொல்லியிருக்காருன்றதை நீங்களே கேளுங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இருந்த போது மாநில சுயாட்சி கிடைக்காவிட்டால் ராணுவத்தை சந்திப்பேன் என்னுடைய நண்பர் எம்ஜிஆர் மதுரை மகாநாட்டிலே முழங்கினார். ஆனால் அதே எம்ஜிஆர் 74ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மாநில சுயாட்சி தீர்மானம் கொண்டு வந்த போது வெளிநடப்பு செய்தார்கள் அவர்களுடைய கட்சிக்காரர்கள். மத்தியிலே கூட்டாட்சியும் மாநிலத்திலே முழுமையான சுயாட்சியும் அமைப்பது இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 26ஆம் நாள் இன்னசென்ட் என்கின்ற மிகப்பெரிய பத்திரிகைகளுடைய பேட்டியிலே அழகாக கூறியிருக்கிறார்கள். இது 74ஆம் ஆண்டு அதிமுக எம்எல்ஏக்கள் எங்களை பார்த்து கேட்டார்கள், நீதானே சொல்லுகிறாய் மாநில சுயாட்சி என்று அண்ணா சொல்லியிருக்கிறாரா கேட்டார்கள். அதிமுக கட்சி துணைத் தலைவராக சட்டசபையில் இருக்கிற என்ற எட்மண்ட் அவர்கள் சொன்னார், ராஜமன்னார் கமிட்டி அறிக்கையை படித்து பார்த்தேன், இது ஒரு அறிக்கையா? சரி, இது எவனாவது படிப்பானா? இது பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு கூட கொடுக்காதது, அவ்வளவு ஆபத்தானது. இது இருக்க வேண்டிய இடம் குப்பை கூடை, இதை குப்பை கூடையிலே போட வேண்டும் என்று அன்றைக்கு அதிமுகவின் சார்பில் சட்டமன்றத்திலே சொன்னார். இந்த நிலைமை பெங்களூரிலே கர்நாடக முதலமைச்சர் ராமகிருஷ்ண ஹெக்டேயும், தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு எம்ஜிஆரும், ஆந்திர முதலமைச்சர் மாண்புமிகு என் டி ராமராவும், புதுவை முதலமைச்சர் மாண்புமிகு ராமச்சந்திரனும் 4 பேரும் கூடுகிறார்கள் பெங்களூர் மாநாட்டில். அரசியல் சட்டத்தில் சில திருத்தங்கள் வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். அந்த தீர்மானங்கள் எல்லாம் ராஜமன்னார் கமிட்டி அடிப்படையாக கொண்டுதானே நிறைவேற்றப்பட்டன என்று நான் சட்டமன்றத்திலே கேட்கிறேன். நான் என்று சொல்கிறார், ஆமா, குப்பை தொட்டியை வீசி எறிந்தது இந்த இடம் கோபுரத்திலே தூக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அதற்கு செல்வாக்கு இருந்திருக்கிறது, அதனுடைய பெருமை இன்றைக்கு புரிந்திருக்கிறது என்பதை எண்ணுகிற நேரத்திலே பெற்றவர்கள் ராஜமன்னார் என்றாலும் கூட, அந்த கூலி என்றாலும் கூட, பெறுவதற்கு பிரசவ கட்டில் போன்ற வசதிகளை செய்து தந்த நான் மகிழ்ச்சி அடைவதிலே நியாயம் இல்லாமல் இருக்க முடியுமா?
1988 நீதிபதி சர்க்காரியா அவர்கள் மத்திய மாநில அரசுகளின் உரிமையை தொடர்பாக ஒரு அறிக்கையை இவரும் தாக்கல் செய்தார். அதுல மிக முக்கியமா அவர் சொன்னது, இன்றைய பிரச்சனையோடு ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆளுநர் ராஜமன்னார் குழு பரிந்துரைப்படி ஆளுநரே தேவையில்லை என்பதுதான். சர்க்காரியா குழு பரிந்துரைப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவர்னர்கள் ஆக்டிவான பாலிடிக்ஸ்ல இருக்கவங்களை நியமிக்க கூடாது. ஒரு மாநிலத்திலும் மத்தியிலும் வெவ்வேறு கட்சிகள் ஆட்சி செய்தால் டெல்லியில் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாது. அதாவது ஒன்றியத்தை ஆளும் கட்சிகளின் பிரதிநிதிகள் யாரும் மற்ற கட்சி ஆளும் மாநிலத்தில் கவர்னராக நியமிக்க கூடாது அப்படின்றதான் சர்க்காரியாவோட பரிந்துரைகள். உதாரணத்துக்கு நம்மளுடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அவங்க ரொம்ப ஆக்டிவா இருந்தாங்க. 2019 தேர்தலில் பாராளுமன்றத்தில் போட்டியிட்டார்கள். பாராளுமன்றத்தில் தோல்வியுற்ற பிறகு உடனே அவர்களை வந்து தெலுங்கானாவின் ஆளுநராக ஒன்றிய அரசு நியமித்தது. தெலுங்கானாவில் ஆள்வது BJPக்கு எதிரான பிஆர்எஸ் கட்சி. பிஆர்எஸ் கட்சி கொண்டு வர எல்லா தீர்மானங்களுக்கும் முட்டுக்கட்டையாக செயல்பட்டவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இப்போ நம்ம ஆளுநர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். 1974 இந்த ராஜமன்னார் குழு பரிந்துரையை ஒட்டி முன்னாள் சபாநாயகர் திரு பழனிவேல் ராஜன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கவர்னர்கள் மாநாடுனா நடைபெறுகிறது, ஆனால் எந்த கவர்னரும் எங்கள் மாநிலத்திற்கு இது வேண்டும் என கேட்பதில்லை அப்படின்ற கருத்தை சட்டமன்றத்தில் பதிவு செய்தார்கள். ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, இந்த மாதிரியான ரெண்டு பரிந்துரைகள் வந்ததே, எதுவுமே நடக்கலையா அப்படின்னா நடந்துச்சு. எப்பன்னா திரு VP Singh அவர்கள் பிரதமராக இருந்தபோது ராஜமன்னார் குழுவின் முக்கியமான பரிந்துரையான இன்டர்ஸ்டேட் கவுன்சிலும் காவேரி மேலாண்மை வாரியம் அப்படின்ற ஒரு வாரியமும் மண்டல் கமிஷனும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பின்பு திமுக பாஜக கூட்டணி 1999 அமைது. இப்ப பாத்தீங்கன்னா நீதிபதி வெங்கடாச்சலையா கமிஷன் அமைக்கப்பட்டது. எந்த வாஜ்பாய் ராஜமன்னார் குழு பரிந்துரையை பிரிவினைவாத கோரிக்கை என்று சொன்னாரோ அதே வாஜ்பாயை வைத்து மத்திய மாநில அரசு உறவுகள் குறித்து ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அதுதான் கலைஞர். சுருக்கமா சொல்லணும்னா அவன் பொருள் எடுத்து அவனையே செய்கிறது. 2000 வெங்கடாச்சலையா அவர்களின் அறிக்கையும் தாக்கல் செய்யப்படுகிறது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநரை தேர்ந்தெடுக்கும் போது முதலமைச்சரும் அந்த குழுவில் இருக்க வேண்டும், அவர் பரிந்துரையும் முக்கியம் என்கிறது வெங்கடாச்சலையாவோட அறிக்கை. இப்போ திமுக பாஜக கூட்டணி என்பது விமர்சனம் இப்போதும் வைக்கப்படுகிறது, அப்போதும் வைக்கப்படுகிறது. அப்போதும் இப்போதும் எப்போதுமே பாஜக வந்து ஒரு மதவாத கட்சி தான், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் திமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அடிப்படையில் உருவான ஒரு ஆக்சிடென்டல் கூட்டணி. அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல முக்கியமான மூணு விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 நீக்கப்படக்கூடாது, ராமர் கோயில் பத்தி சிந்திக்கவே கூடாது, யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரக்கூடாது. இப்போ அண்ணா காஷ்மீர் பிரச்சனையை பற்றி என்ன சொன்னார்? காஷ்மீரின் சுய நிர்ணய உரிமை வேண்டும் என அண்ணா சொன்னார். அதை கலைஞர் அவர்களும் பாஜகவோட கூட்டணி இருக்கும்போது காப்பாற்றினார். திமுக பாஜக கூட்டணியில் இருந்தபோது ஆர்டிகல் 370 நீக்கப்படவில்லை. ஆனா அதிமுக பாஜக கூட்டணி வைத்த போது ஆர்டிகல் 370 நீக்கப்பட்டது. காஷ்மீர் மூன்று துண்டாக உடைக்கப்பட்டது. இது காரணம் யாருன்னா அதிமுக. ஆர்டிகல் 370 ரிவோக் பண்ணும்போது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்றத பதிவு செஞ்சார். அது மட்டும் இல்ல, அதிமுக தனது பெயரை அனைத்து இந்திய பாரதிய ஜனதா கட்சி என மாற்றிக்கொள்ளுமாறும் கடுமையாக விமர்சித்தார். அறிக்கையோட மட்டும் நிப்பாட்டாம போராட்டங்களையும் அறிவித்தார். திமுக பிரதிநிதிகளும் அதில் பங்கெடுத்துக் கொண்டனர். திமுக பொருளாளராக இருக்கும் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் திரு பாலு அவர்களும் அதில் பங்கெடுத்துக் கொண்டார். காஷ்மீர் பிரச்சனையில திமுக ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு, அதிமுக ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. காஷ்மீரின் சுயநிர்ணய உரிமை போகக்கூடாது அப்படின்னு காஷ்மீரில் புதிய போர் அப்படின்ற ஒரு பழைய கட்டுரையை எடுத்து இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல அண்ணா, கலைஞர், திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மூணு பேர்த்தையும் கம்பேர் பண்ணி திமுகவுக்கு ஆதரவான ஒரு கட்டுரையை வெளியிட்டார்கள். அண்ணா சொன்ன சுயநிர்ணய உரிமையை பற்றி திமுக இப்போதும் பேசி வருகிறது. ஆனால் அதிமுக கடந்த வாரம் கூட கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த MP திரு ஜான் பிரிட்டாஸ் அவர்கள் அண்ணா பேசிய சுயநிர்ணய உரிமையை பற்றி நினைவு கூர்ந்துள்ளார்.
Now we talk about Federalism. Let me just tell you another aspect. If this country treads like this, somebody will have to get up in parliament and speak like Anna, we have the right of self-determination. Anna said in Rajya Sabha.
மாநில சுயாட்சி பற்றி இப்போதும் திமுக பேசி வருகிறது. திமுக இளைஞரணி மாநாட்டில் மாநில சுயாட்சி தொடர்பான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அது என்னென்ன தீர்மானங்கள்ன்றதை பார்ப்போம்.
தீர்மானம் 14, குலக்கல்வி முறையை புகுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து இந்த இளைஞரணி எதிர்த்து போராட்டம் நடத்தும் என்று இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகின்றது. தீர்மானம் 15, மாநில பட்டியலுக்கு கல்வி மருத்துவத்தை மாற்ற வேண்டும். தீர்மானம் 17, ஆளுநர் பதவியை நிரந்தரமாக அகற்றிட வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத மாநில அரசுகளை நியமன பதவியான ஆளுநர் பதவியை கொண்டு செயல்பட விடாமல் தடுக்க முயற்சித்து ஆளுநர்களை கொண்டு இணை அரசாங்கம் நடத்துவதற்கு திட்டமிடும் ஒன்றிய பாசிச பாஜக அரசினுடைய ஜனநாயக விரோத போக்கினை கண்டிப்பதுடன் ஆளுநர் பதவி என்ற தொங்கு சதையை நிரந்தரமாக அகற்றுவதை ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான தீர்வு என இம்மாநாடு தீர்மானிக்கின்றது.
வரலாறு திரும்புகிறது நண்பர்களே. மீசா காலத்தில் கல்வி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதே காங்கிரஸ் 2024 தேர்தல் வாக்குறுதியாக கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கே தருவோம்ன்ற வாக்குறுதியை தந்திருந்தாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில உரிமை மாநாடெல்லாம் கடந்த ஆண்டு நடத்தினாங்க. மார்ச் 22 பல மாநில முதல்வர்கள் பங்கேற்கிறார்கள் நம்மளுடைய முதல்வரின் அழைப்பின் பேரில்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
எதுக்கு அப்படின்னா இந்த ஃபேர் delimitation பாலிசி அப்படின்றதுக்கு. இதுக்காக JAC joint action committee அப்படின்றத நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்மொழிந்துள்ளார்கள். அதிமுக இந்த விஷயத்திலுமே ஒரு இரட்டை வேடம் போடுகிறது அப்படின்றதான் சொல்லணும். எதற்காக 7 மாநிலங்கள் முதல்வரை சந்திக்க வேண்டும், திமுக ஏதோ ஒரு மடைமாற்றுது அப்படின்றத அதிமுகவை சார்ந்த முன்னாள் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார்கள். அதே ஜெயக்குமார் அவர்கள் தான் அனைத்து கட்சி கூட்டத்தில் delimitation பண்ணக்கூடாது அப்படின்னு எதிராக பேசினார். வெளியில வந்து ஒண்ணு பேசுறார். திமுக இந்த delimitation பிரச்சனையை இப்பதான் பேசுதான்னு பார்த்தா இல்ல. 2019 எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்த்து பேசினார். 2023லயுமே திமுக இதை முன்னெடுத்தது. 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதை ஒட்டியே பேசினார். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பாதகம் ஏற்படும், மக்களவையில் 888 இருக்கைகள் போடப்பட்டிருக்கு, இது நம்ம தலைக்கு மேலே தொங்குற கத்தி அப்படின்னு 2024 தேர்தல் முன்னாடியே சொன்னார். அதனால மடைமாற்றுறது திமுகவோட வேலை இல்லை, நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வருதுன்னு ஒரு எச்சரிக்கை மணியா திமுக இப்போது செயல்பட்டு வருகிறது. இன்னொன்னு சொல்லலாம், அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படின்னு இந்தியா கூட்டணி கட்சிகள் சொன்னபோது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தென்னக மாநிலங்கள் 100 சீட்டு குறைக்கப்படும் அப்படின்றத திருவாளர் modi அவர்களே சொன்னதற்கான ஆதாரம் இது. இப்ப பாத்தீங்கன்னா ராஜமன்னார் குழு முதல் delimitation வரை அண்ணா வழியில் பயணித்தது திமுகவா அதிமுகவா? நீங்களே தீர்ப்பளியுங்கள். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
போராடடா ஒரு வாழேந்தடா.